நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சுடலை அவர்கள்.
மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகென்று, மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகென்று சொல்லில் மட்டும் சொல்லிவிட்டு செயலில் துளியும் தொடர்பில்லாத வெங்காயங்களையெல்லாம் தோலுரித்து தொங்க விட்டுவிட்டு ஈரோடை மண்ணில் சீரோடும் சிறப்போடும் களமாடி வருகின்ற என்னுயிர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் தங்கை மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வழிதாங்கி வந்திருக்கின்ற இனத்தின் மக்கள் யாவருக்கும் வணக்கம். சுருக்கமாக பேச விரும்புகிறேன். பெற்றோர்களே, தொடர்ச்சியாக அண்ணன் திரும்ப திரும்ப சொல்லி வருவது நாங்கள் Naam Tamilar கட்சி பிள்ளைகள் வாக்கிற்காக வந்தவர்கள் அல்ல என்பதை திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார். இரண்டே இரண்டு உதாரணங்கள் தான். கடந்த காலத்தில் சிங்கத்தின் குகைக்குள்ளேயே சென்று பிடரி மயிற்றை பிடித்து பெல்ட்டால் அடிப்பதை போல அறிவாலயத்தின் ஆளுகைக்குள் சென்று நீ கருணாநிதியின் பேனாசிலையை வைத்தால் நாங்கள் வருவோம், கட்டாயம் நாங்கள் இடிப்போம் என்று வாக்குகளை தாண்டி சமரசம் இல்லாமல் சொல்லுகின்ற துணிச்சல் இந்த மண்ணில் ஒரே ஒருவனுக்குத்தான் உண்டு, என்னுயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான். அதே போலத்தான் இந்த பிரச்சனையை தொட்டால், இந்த சிக்கலை பேசினால் வாக்குகளை இழந்து விடுவோம், ஆதரவை இழந்து விடுவோம் என்று மற்ற அத்தனை கட்சிகளும் தவிர்த்த போது, ஆம், நீங்கள் சொல்வதை போல ராஜீவ் காந்தியை நாங்கள் தான் போட்டோம் என்று பொதுவெளியில் பேசுவதற்கெல்லாம் ஒரு துணிச்சல் வேண்டும். அதன் தொடர்ச்சியாகத்தான் பெரியாரை பற்றி அவதூறாக பேசிவிட்டார் அண்ணன் சீமான் என்று தொடர்ச்சியாக 200 ரூபாய் இணைய ஊப்பிகளும் திடல் திண்ணிகளும் ஒட்டுண்ணிகளும் சொல்லி வருகிறார்கள். முறைப்படி எப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பெரியாரை பற்றி அவதூறாக அண்ணன் சீமான் பேசிவிட்டார் என்று சொல்வது தவறு. மாறாக அவதூறாக பெரியார் என்ன பேசினாரோ அதை அப்படியே பேசிவிட்டார் சீமான். குரல் மட்டும்தான் அண்ணன் சீமானுடையது, விரல் தந்தை பெரியாருடையது என்பதை நீங்கள் முறைப்படி பதிவு செய்திருக்க வேண்டும். இறுதியாக ஒன்று நிறைவு செய்ய விரும்புகிறோம். வாக்கு கேட்டு களத்துக்குள்ள போகும்போது இன்னைக்கு காலையிலிருந்து ஒரே வயிறு வலிதான். போய் ஒரு ஐயாட்ட வாக்கு கேட்கிறோம். அவர் சொல்றாரு, தம்பி நீங்க Naam Tamilar கட்சியா? ஒண்ணு இல்ல தம்பி, போன இடைத்தேர்தலில் கொஞ்சம் கொலுசு தோடு தொங்கட்டாங்க குந்தாமணின்னு கொடுத்தாங்க, அதை வச்சு கொஞ்சம் ஒரு வண்டியை முன் தவணை கட்டி வட்டிக்கு வாங்கிட்டேன். இந்த தேர்தலில் கொடுக்கறத வச்சு அசல வட்டியை கட்டிடுவேன் தம்பி. இன்னொரு 6 மாசத்துல ஒரு இடைத்தேர்தல் வந்ததுன்னா அசலையும் கட்டிடுவேன் தம்பி, வாய்ப்பு இருக்கான்னு கேட்டாரு. பக்கத்துல ஒரு ஐயா தான் சொன்னாரு, எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருளால் அது நடந்து விடட்டும் போக அப்படின்னு சொன்னாரு. அந்த வரிசையில் பெற்றோர்களே, பெரியோர்களே, அக்கா சீதாலட்சுமி வென்றால் என்ன நடந்துவிட போகிறது? வென்று ஒரே ஒரு உறுப்பினர் வந்துவிட்டால் சாராய கடையை பூட்டி விடுவீர்களா? கச்சத்தீவை மீட்டு விடுவீர்களா? மற்றதையெல்லாம் செய்துவிடலாம் என்று நீங்கள் கேட்கலாம்.
நாங்கள் தோற்றால் அது சாதாரண தோல்விதான். ஆனால் நாங்கள் வென்றுவிட்டால் ஆளுங்கட்சிக்கு அதை போன்ற ஒரு தோல்வி கட்டாயம் இல்லை. எனவே இந்த வெற்றி தேவைப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை பதிவு செய்து விடைபெற விரும்புகிறேன். நாங்கள் Naam Tamilar Katchi பிள்ளைகள், சீமானின் தம்பி தங்கைகள், வாக்குகளுக்காக வந்தவர்கள் அல்ல. இந்த ஊரிலே பழமொழி சொல்வதை போல எதையோ கட்டி இந்த இனத்தின் விடுதலையை நாங்கள் இழுத்துக் கொண்டிருக்கிறோம். வந்தால் மழை, போனால் கருணாநிதி என்று தூக்கி போட்டுவிட்டு செல்லக்கூடிய பிள்ளைகள். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.